தமிழ் வளர்ச்சித்துறை உலக தமிழ்ச் சங்கம் மதுரை மற்றும் குமரகுரு கல்லூரி இணைந்து தமிழாசிரியர்களுக்கான புத்தாக்க பயிற்சி தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தொடங்கி வைத்தார். முதலாவதாக தமிழ் வளர்ச்சித்துறையின் இயக்குனர் ஔவை அருள் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்விற்கு குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் PK. Krishnaraj Vanavarayar தலைமை தாங்கினார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்வின் துவக்க விழாவில் குமரகுரு கல்வி நிறுவனங்களின் பிரசிடென்ட் சங்கர் வானவராயர், குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் விஜிலா எட்வின் கென்னடி, கல்லூரியின் தமிழ் ஆலோசகர் மரபின் மைந்தன் முத்தையா மற்றும் நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த தமிழ் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். நமக்கென்று ஒரு அங்கீகாரம் இருக்க வேண்டும். யாரும் இந்தி படிக்க வேண்டாம் என கட்டாயப்படுத்தவில்லை. அவர்களுடைய விருப்பம், நம்முடைய அரசு அதில் தலையிடுவதில்லை. பிற மொழிகளில் படிப்பதில் எந்த ஆர்வம் இருக்கின்றதோ படித்துக் கொள்ளலாம். தமிழ் மொழி உரிய அங்கீகாரம் பெற வேண்டும் என இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் வளர்ச்சித்துறை உலக தமிழ் சங்கம் குமரகுரு பன்முக கலை அறிவியல் கல்லூரி இணைந்து நடத்தும் தமிழாசிரியர் மாணவர் புத்தாக்க பயிற்சி குமரகுரு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கலந்து கொண்டதை தொடர்ந்து பின்னர் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் செய்தியாளர் சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக பல்வேறு நிகழ்ச்சி நடத்தி வருகிறோம். தமிழ் மொழி புத்தாக்க பயிற்சி சார்பில் கோவையில் உள்ள குமரகுரு கல்லூரியில் ஒத்துழைப்போடு தமிழ் ஆசிரியர் மற்றும் மாணவர் செல்வங்கள் இந்த நிகழ்ச்சியை துவக்கியுள்ளோம். பிற மொழிகள் ஆதிக்கம் காரணமாக தாய்மொழி மெல்ல மெல்ல தமிழர்களுடைய இடைவெளி ஏற்படுகிறது. அதனை தடுக்கின்ற வகையில் இந்த மொழிக்கு புத்தாக்க பயிற்சி உருவாக்கி மாணவர் செல்வங்களுக்கு ஆசிரிய பெருமக்களுக்கும் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த பயிற்சி பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறும். தமிழ் வளர்ச்சித்துறையில் இளங்கலை தமிழ் இலக்கியம் பெற்றவர்களுக்கு முதல் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உதவி இயக்குனர் பணியிடம் தேர்வு செய்யப்பட்டு உள்ளது. விரைவில் பணி நியமனம் ஆணை வழங்கப்படும் என்றார். தமிழ்நாடு முழுவதும் பல வகையில் தமிழ் மொழி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு வர வேண்டும். விரைவில் தமிழ் மொழி உரிய அங்கீகாரம் பெற்று பெயர் பலகை இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுப்பு செய்திருக்கிறோம். அந்த வகையில் தமிழ் மொழி என்கிற சூழ்நிலையில் புத்தாக்கம் தேவைப்படுகிற ஒரு சூழ்நிலையாக நினைத்து அந்த வகையில் அரசின் சார்பிலும் இதுபோன்று நம்முடைய கோவையில் உள்ள குமரகுரு கல்லூரி நிறுவனங்களோடு ஒத்துழைப்போடு தமிழாசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஒரு புத்தாக்க பயிற்சி என்கிற வகையில் இந்த நிகழ்வை துவக்கியிருக்கிறோம். பல்வேறு மாவட்ட தலைநகரங்களில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாக திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் பிற மொழியினுடைய மோகத்தின் காரணமாக, பிற மொழியினுடைய ஆதிக்கங்களின் காரணமாக நம்முடைய தாய்மொழி மெல்ல மெல்ல நம்முடைய தமிழர்களுடைய இடமிருந்து கொஞ்சம் இடைவெளி ஏற்படுகிற ஒரு சூழ்நிலை என்கிறதை கருத்திலே கொண்டு அதை தடுக்க வேண்டும் என்கிற நோக்கில் இந்த மொழிக்கு ஒரு புத்தாக்கத்தை உருவாக்கி அந்த வகையில் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் அதே போல் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அந்த பயிற்சி வழங்கப்படுவது, அதில் விற்பனர்களை வைத்து அதற்கான பயிற்சி நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த நோக்கம் வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படும்.
பணி நியமன ஆணை பற்றி.
தமிழ் வளர்ச்சித்துறையில் நம்முடைய இளங்கலை தமிழ் இலக்கியம் படித்தவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக முதல் முதலில் தமிழ்நாடு அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவின் பேரில் உதவி இயக்குனர் பணியிடம் தமிழ் வளர்ச்சித்துறையில் அதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். விரைவில் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட இருக்கிறது.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள கடைகளில் வந்து தமிழுக்கு முதலிடம் என்ற அந்த போர்டில் வந்து நிறைய குளறுபடிகள் இருக்கிறது.
பொதுமக்கள் மத்தியிலே அந்த விழிப்புணர்ச்சி வர வேண்டும். வணிக நிறுவன சங்கங்களிடத்திலெல்லாம் பேசியிருக்கிறோம். தொடர்ந்து அவர்களிடத்தில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.
சார்,
விரைவில் தமிழ் மொழி உரிய அங்கீகாரம் பெறக்கூடிய வகையில் பெயர் பலகையில் இடம்பெறுவதற்கான நடவடிக்கை தொடர்ந்து அது தமிழ் வளர்ச்சித்துறை சுட்டி காட்டினாலும் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்பது தமிழ்நாடு நம்முடைய தொழிலாளர் நலத்துறையின் மூலமாக அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. விரைவில் நோக்கம் நிறைவேறும் சார்.
கர்நாடகா அரசு கன்னட மொழியில தான் பெயர் பலகை வேணும்னு சொல்லி தனி சட்டமே இயற்றி நடவடிக்கை எடுக்கும்போது தமிழக அரசு அதை முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு சில குரல்கள் வருது.
எடுத்து வர்றாங்க. நம்ம அந்த அளவுக்கு நம்ம வலியுறுத்தவில்லை என்றாலும் கூட, அதாவது ஒரு நமக்கென்ற அங்கீகாரம், நம்முடைய தாய்மொழிக்கான ஒரு அங்கீகாரம் இருக்க வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறோம். குறிப்பிட்ட அளவில் இருக்க வேண்டும். பிற மொழி இருப்பதை பற்றி கூட கவலை இல்லை நமக்கு. எனவே அதுதான் நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் தான் அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். அவரிடத்தில் பேசி வருகிறோம். நிச்சயமாக நோக்கம் நிறைவேறும்.
ஹிந்தி நிறைய பேர்த்துல படிக்கலாங்கிற ஒரு அபிப்பிராயம் இருந்தாலும் கூட தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கறது இதில் பல்வேறு வகையில் கட்சிக்காரங்களே வந்து படிக்க வேண்டாங்கிற ஒரு உத்வேகம் பண்ணி.
யாரும் படிக்க வேண்டாம் என்பது யாரும் கட்டாயப்படுத்துவதற்கான வாய்ப்பில்லை. அப்படி விருப்பம் பிற மொழிகளை தெரிந்து கொள்வதில் எந்த விதமான தடையும் நம்முடைய அரசோ நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமோ அதில் எந்த அளவு.